ஒரு குப்பை தொட்டியால் பலர் வாழ்ந்த கதை ஒருவன் தன்னுடைய தொழிலில் படுதோல்வியடைந்த நிலையில் தான் நடந்து வந்த வழியில் தெருமுனையில் போவோர் வருவோரை மிகுந்த மனவேதனையுடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் அப்போது உள்ள குப்பைத் தொட்டியில் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பி செஞ்சார் சிறிது நேரத்தில் இன்னொரு நபர் அதே குப்பை தொட்டியில் தனக்கு தேவையான பாட்டில்களை நிரப்பி எடுத்து செஞ்சார் மீண்டும் ஒருவர் தனக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டு பேப்பரை எடுத்து சாக்கில் நிரப்பி செஞ்சார் அதன் பின் ஒரு நாய் வந்து எச்சில் இலையில் இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டு செஞ்சது கடைசியாக வந்த ஒரு பசு குப்பையில் கிடந்த பச்சிலையை சாப்பிட்டு தன் பசியை போக்கி கொண்டது இதை பார்த்த படுதோல்வியடைந்த அந்த நபர் கூறிய வார்த்தைகள் ஒரு சிறிய குப்பை தொட்டியில் இத்தனை பேர் பிழைத்து வாழ்கிறார்கள் என்றால் இந்த பறந்து விரிந்து கிடக்கும் இவ்வுலகில் நாம் அனைவரும் எப்படியெல்லாம் பிழைத்து வாழலாம் என்று தன் மனதை கொண்டு இனி தனக்கு தோல்வியே கிடையாது இனி வரும் காலங்கள் பொற்காலமே மிக பெரிய வெற்றியே என தன்னம்பிக்கையுடன் தன் பழைய தொழிலை தொடங்க செஞ்சார் இந்த பரந்த உலகில் நாம் அனைவரும் ஜெயிக்க பிறந்தவர்கள் ஸோ அதனால் என்னென்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா மனம் தளர்ந்து போகக்கூடாது திரும்ப நல்ல திட்டம் போட்டுட்டு நல்ல திட்டம் தேட்டிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதே தொழிலை நீங்கள் முழு மனதோடு செஞ்சிக்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது